Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் நம்ம பார்க்கும்போது மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினால நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் சொல்லி இந்த வசனம் சொல்லப்படுகிறது நண்பர்களே. அதாவது பரிசுத்த ஆவினால நடத்தப்படுகிறவர்கள் தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த வசனத்துடைய அர்த்தம் நண்பர்களே. இந்த வசனத்துடைய மெய் பொருள், மெய் சத்தியம் என்ன நம்ம பார்க்கும்போது யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் என்ன சொல்லப்படுகிறதுனா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பேரில் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் முறை. இது ரட்சிப்பின் வாழ்க்கையை குறிக்கிறார் முறை. அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெறுகிறோம் நண்பர்களே. பரிசுத்த ஆவியானவர் நம்ம பெற்ற பிறகு நாம் தேவனுக்கு பிள்ளைகளாக நம்ம மாறுகிறோம் நண்பர்களே. தேவனுக்கு பிள்ளைகளாக மாறப்பட்டவர்கள் அவர்கள் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல நடத்தப்பட வேண்டும் நண்பர்களே. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து வழி நடத்த நம்ம விரும்புவோம். ஆனால் நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம் நண்பர்களே. ஏனால் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அதிகமாக தேவ பக்திக்குரிய காரியங்களை பிறருக்கு முன்பாக நம்ம காட்ட வேத வாசித்துக் கொண்டிருப்போம், ஜெபிப்போம், உபவாசிப்போம், அடுத்து பொருத்தனைகள் செய்வோம். இது போல அநேக காரியங்களை செய்து கொண்டு நம்ம செய்யலாம் நண்பர்களே. ஆனாலும் இந்த ஜெபிப்பதும் சரி, பைபிள் படிக்கிறதும் பரிசுத்த ஆவியானவர் உதவினால் தான் இதை நம்ம செஞ்சு கொண்டிருப்போம். இது மற்றவர் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் கண்டிப்பா இதுவும் முக்கியம் நண்பர்களே. அதாவது தேவ பக்திக்குரிய காரியங்களும் இதுவும் முக்கியம். அதை விட இன்னும் அதிகமான ஒரு காரியம் இருக்கு நண்பர்களே, பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுது நண்பர்களே. நடத்தப்பட நம்ம விட்டு கொடுக்க வேண்டும். அப்படி நம்ம நடத்தப்பட விட்டு கொடுக்கும் போதும் நமக்குள்ள சில காரியங்கள், சில நல்ல கனிகள் வெளிப்பட்டு கொண்டிருக்க நண்பர்களே. பரிசுத்த ஆவியில் நடத்தப்படும் பொழுது அது என்னன்னா நம்ம பார்க்கும் போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 44, 45 வந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு அருமையான காரியத்தை இங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. அது என்ன நம்ம பார்க்கும்போது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள். பரிசுத்த ஆவினால நடத்தப்பட்டு தேவனுக்கு பிள்ளைகளா இருக்கிறவர்கள் பார்க்கும்போதும் சத்துருக்களை நம்ம சிநேகிக்கிறவர்களா இருப்போம், அதாவது அன்புக்குரியவர்களா இருப்போம். இரண்டாவது காரியம் நம்ம பார்க்கும்போதும் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள். பரிசுத்த ஆவினால் நடத்தப்படுகிறவர்கள், தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கிறவர்கள், சபிக்கிறவர்களை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்ம மனதார நம்மள அவங்களை ஆசீர்வதிப்போம் அன்பானவர்களே. மூன்றாவது காரியம் என்ன வெளிப்பட நம்ம பார்க்கும் போது உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். பரிசுத்த ஆவினால் நடத்தப்படுகிறவர்கள், தேவனுக்கு பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் பார்க்கும்போதும் நம்மளை பகைக்கிறவர்களுக்கு நம்ம எப்பவுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால நன்மைகள் செய்து கொண்டே இருப்போம் அன்பார்களே. அடுத்து நம்ம நான்காவது காரியம் நம்ம பார்க்கும்போதும் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்த ஆவினால் நடத்தப்படுகிறவர்கள், தேவனுக்கு பிள்ளைகளா இருக்கிறவர்கள் நம்மளை சபிக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுறவர்களுக்காக நம்ம வந்து எப்பவுமே அவர்களுக்காக நம்ம மனதார நம்ம இயேசுவின் நாமத்தில் நம்ம ஜெபித்துக் கொண்டு இருப்போம் மாணவர்களே. அது சொல்லிட்டு என்ன சொல்றேன் கீழே, இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள். நம்ம இப்படி செய்யும் போது பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட்டு பரிசுத்த ஆவியாருக்கு நம்ம விட்டு கொடுத்து இந்த மாதிரி நடத்தப்படும் போது வந்து நம்ம தேவனுக்கு பிள்ளைகளா இருக்கிறோம்ங்கிற ஒரு அருமையான நற்செய்தி அன்பார்களே. இதே தான் இந்த நான்கு காரியங்கள் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கும் இந்த உலகத்துல வாழும்போது இந்த காரியங்கள் நடந்தது அன்பார்களே. அவர் எல்லாமே நன்மைகள் செய்றவராக சுற்றி திரிந்திருக்கிறார். அவர் பகைவர்களுக்கு நன்மை செஞ்சிருக்கிறார். துன்பப்படுறவர்களுக்காக அவர் சிலுவையில ஜெபம் பண்ணியிருக்கிறார். இது போல அந்த குணங்கள் நமக்குள்ள ஷிஃப்ட் ஆக வேண்டும் நண்பர்களே. ஷிஃப்ட் ஆக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம விசுவாசிட்டு இருக்கிறோம். பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொடுக்கிறோம். நம்ம செய்ய வேண்டியது பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துதலுக்கு நம்ம விட்டு கொடுத்து தேவனுக்கு பிள்ளைகளாக நிரந்தரமா இருக்க நம்ம பரிசுத்த ஆவியானவருக்கு வழி நடத்துதலுக்கு நம்ம விட்டு கொடுப்போம் அன்பானவர்களே. ஆமென்.